கிடையாது. வந்த வேகத்தை தங்கச்சி பார்த்து ஒரு சில வார்த்தையை சொல்லிட்டாரு.
என்ன கேட்காரு?
என்ன கேட்டாரு தெரியுமா?
என்ன கேட்கார்?
ஆண்டி எங்க போனாரம்மா போனாரம்மா.
என்னடி நல்லா தானே வெயிட்டுக்கு போட்டோம்.
தம்பி மாறி ஸ்டாப். நீங்க மட்டும் பாடுங்க.
நான் மட்டும் படிக்கணுமா?
ஆமா இல்ல நீங்க மட்டும் பாடுங்க.
நல்லா இருக்காத. அப்படியா?
ஆண்டி எங்க போனாரம்மா, ஆண்டி எங்க, ஆண்டி எங்க.
போனாரம்மா போனாரம்மா போனாரம்மா.
தம்பி மிஸ்டேக் வருது, பாட்டில் மிஸ்டேக் இருக்கிறது.
என்ன என்னத்துல அப்படி ஒண்ணு?
ஆண்டி எங்க போனாரம்மா, நீங்க வந்து போனாரம் அப்படிதானே பாப்பா? போன நான் பிள்ளைய சிரிக்கி வைக்க கேட்டவன
ஆண்டி எங்கே போனாரம்மாளா?
போனாரம்மா அவ வந்து வீரசிகமல்ல தயிர் ஊத்திட்டு தலைதான் தெரிஞ்சிருப்பா.
அப்படியாம்மா? இது தெரியாம தான் இத்தனை நாள் அவட்ட நான் தயிர் வாங்கிட்டு இருந்திருக்கேன்.
இது கரெக்டு.
அது வாங்குனதை பத்தி பிரச்சனை இல்ல. இப்ப நான் ஆண்டி எங்கே போனாரம்மான்னு எனக்கு கேட்கல, ஆண்டி எங்க போனாரம்மா?
ஆ போனாரம்மா
ஓ, இனிமேல் நான் போனாரம்மான்னு படிக்கட்டுமா?
கரெக்டு. சுப்பு
போனாரம்மாளா கோனாரம்மாளா?
போனாரம்மா கரெக்ட். அது கூட சொல்லுது என் குட்டி பல்லு அழகினது.
அதே கரெக்ட் கரெக்ட். என்ன பல்லு?
அது எங்களுக்குள்ள சும்மா இருங்க.
கரெக்ட்.
ஆண்டி எங்கே போனாரம்மா போனாரம்மா போனாரம்மா. அண்ணன் கேட்க சொல்லிடம்மா சொல்லிடம்மா. ஏ அண்ணன் கேட்க சொல்லிடம்மா சொல்லிடம்மா. அப்படி போடு. சாண்டி எங்கே போனார்? பெருமை கேட்க சொல்லிடம்மா சொல்லிடம்மா. பெருமை கேட்க சொல்லிடம்மா சொல்லிடம்மா. அண்ணனவர் கேட்ட போது அண்ணனவர் கேட்ட போது ஆதிசக்தி கோபம் கொண்டார். பச்சை மாலும் கேட்ட போது பராசக்தி கோபம் கொண்டார். எம்பெருமாய் கேட்ட போது எம்பெருமாய் கேட்ட போது ஈஸ்வரியாய் கோபம். அண்ணா அண்ணா போனேன் என் மூஞ்சிலே முழிக்காத.
என்ன என்ன ஆ என்னம்மா அப்படி சொல்லுத?
நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
அப்பெல்லாம் வானேன்னே, இப்ப போனேங்க, அப்புறம் வானேம்ப, அப்புறமும் போனேம்ப.
ஆ போன
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
என் அண்ணன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
என்ன வா, இதை சொல்லத்தான் கூப்பிட்டியோ?
ஆமா.
நான் அப்படி தெரிஞ்ச வந்து நான் போறப்போ எனக்கு ரெடியா இருக்கு.
இல்லடே என் அண்ணன், நீ வந்தது வராதுமா.
ஏன் என் பல்லு ரெடியா இருக்கு.
ஏன்னா என் தங்கச்சி, ஏன்னா என்ன நடந்தது, ஏன் மேல அப்படி இருக்கா அழுத, அண்ணனை எதுக்கு கூப்பிட்டேன்னு ஏதாவது விவரம் கேட்டேன?
ஆ ஆமா. அப்புறம் நான் என்ன கேட்டேன்?
நீ வந்தது வராதம்மா.
ஏன் இப்ப இப்படி அழுதுகிட்டு இருக்க நீ?
என் புருஷனை பார்த்து
என்ன சொன்னேன்? அழாமம்மா அழாத, நீ அழுதன்னு வச்சுக்கோ.
நான் அழுத, அந்த பிள்ளைகளை பூரா சிரிக்கி
உன் கண்ணில் நீர் வடிந்தால் கண்ணே புதிரம் ஒட்டுதடி. எனக்கு ரத்தம் வந்துருமா? எனக்குள்ளே ரத்தம் வருது. அழாத.
சும்மா இல்ல அழுதுகிட்டு இருக்கேன், சிரிப்பு காட்டிக்கிட்டு.
நீ ஏம்மா அழுத?
என்ன என்னத்த சொல்லி நீ வந்து வராம என் புருஷனை பத்தி என்னெல்லாம் பேசுற?
உன் குறைய எனக்கு சொல்லு. என்ன சொன்னேன்?
ஆண்டிங்க பண்டாரவங்க பரதேசிங்க கூத்தாடிங்க கூத்தாடி கிழவங்க என் புருஷனை பத்தி பேயாண்டி பிச்சாண்டின்னு கேட்க, என் கண்ணு முன்னாடி என் புருஷனை தப்பு தப்பு.
ஏம்மா இம்புட்டு காண நீ பேசுற, நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஆண்டியா அவர் அலைஞ்சார்லா, பண்டாரமா போனார்லா, கூத்தாடியா ஆடினார்லா?
ஆமா ஆமா, என் பாவிக்கு நீ கட்டி கொடுத்தல, கூட பிறந்த தங்கச்சி தானே உன் வீட்டுக்கு.
ஆமா, நான் எங்க கட்டி கொடுத்தேன்?
ஆ என்ன சும்மா என்ன பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது.
அதை பற்றி நீ பொய் சொல்லப்படாது. கட்டி கொடுக்க முன்னே நீ ஓடி போயிட்ட, பொய் சொல்லாத.
நீ எனக்கு கட்டி கொடுத்தல, உன் வீட்டுக்கு அதை கொண்டா இதை கொண்டான்னு வந்துருப்பானா?
ஆமா,
என் புருஷன் என் பைத்தியார தருமரு, அவர் ஏதாவது ஒண்ணு கேட்டுப்பாரா?
உனக்கு என்ன நான் குறை வச்சேன் நீ கேட்கறதுக்கு? அவர் உண்மையிலேயே தருமர்தாம்மா.
ஏமனே எதுக்குண்ணே என் புருஷன் மேல அவ்வளவு என்னண்ணே?
அப்படி கேளு. புருஷன் மேல எனக்கு ரொம்ப வந்து பாசம் உண்டு.
ஆ என்னண்ணே?
அவர் ஒரு பைத்தியார மனுஷம்மா.
ஆமாண்ணே, அவர் ரொம்ப தங்கமான தங்கம்ண்ணே.
ஏன் தெரியுமா? உன்னையும் வச்சு காலம் கழிச்சாரு பத்தியா? ஏன் தெரியுமாம்மா? ஏழு யாரும் அப்படி பார்க்க முடியாது. யாருன்னு கேள, நான் அதுக்கு விளக்கம் சொல்லுவேன்.
கேட்க மாட்டேன்,
கேளுதாம்மா, ஒரே ஒரு தடவை கேளு, ஒரு நூறு ரூபா தர கேளு.
நீங்களே கேளுங்க. வேண்டாம், நீயே கேளுமா.
ஏன் தெரியுமா?
ஏன்னு கேளுங்கம்மா, நீ கேளு.
பயங்கரமான கோபம் வரும்.
ஆ
அந்த மனுஷனுக்கு கோபமே வராது.
கரெக்டு, அதுக்கு தானே.
அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
அப்போ அப்போ ஓகே தான் பாப்பா. அப்ப இதுல கேட்கலாம் நீங்க.
பிறகு அம்மா என்னம்மா அடிக்கடி ஆ
ஏன்னா இந்த என் புருஷனை என் கண்ணுக்கு முன்னாடி தப்பா பேசாதனே, அங்கிட்டு போய் பேசு.
அப்புறம் பாருங்களேன், கணவன் மேல எவ்வளவு பாசம் இருந்தா முன்னால பேசாத பின்னால வேணா பேசு, மொத்தத்திலே பேசாதுன்னு சொல்லு.
ஆ என் அண்ணன் சும்மா இருந்தேன், என் கண்ணுக்கு முன்னாடி என் புருஷன் அப்படிலாம் தப்பா பேசாத.
ஏம்மா என்னத்த நான் பேசினேன்? அத்தாமல் விளையாட்டுக்கு ரெண்டு வார்த்தை சொன்னேன். அதுக்கு வெடி போட்டான் வெடி.
ஏ தம்பி, ஏ பேண்டு
பேண்ட் பிரியல, அது வெடி, பொட்டு வெடி.
கரெக்டு, அதான் கேட்டேன்.
அம்மா என்ன
ஏ அண்ணா, ஆளிலே மேல் பள்ளி கொண்ட, ஆளிலே மேல் பள்ளி கொண்ட அச்சுதனே எந்த அண்ணா அடித்தாலு அடித்திட
அண்ணா அண்ணா என்ன
அநியாயமா பேசாதன் கொன்றாலு கொண்டிட கொலை குத்தி பேசாதன் எரித்தால எரித்திடனா ஏழுமையா பேசாதனா கைப்பிடித்து கொடுத்தனா உனக்கு கஷ்டமாக இருக்குதானா மாலையிட்டு கொடுத்தனா மாயக்கு சங்கடமாய் இருக்குதா ஒரு அக்கினிய வளர்த்திடணும் என்ன அதுல போட்டு எரித்திடனா ஒரு கை சாம்பலல் நீ வாழும் சமுத்திர நன்றி நீ வாழும் சமுத்திரத்தில் இப்ப என்னை கொண்டு கரைத்திடணும். அண்ணே, என் புருஷனை என் புருஷன்
என்ன? ஆ என்னம்மா அப்படி சொல்ல?
எனக்கு மட்டும்தே.
எல்லாருக்குமே அவ்வ அவளுக்கு அவ்வ புருஷன் தான் பெருசு. அவ்வ புருஷன் அவளுக்கு மட்டும்தான்.
ஆமா
என் புருஷனும் எனக்கு மட்டும்தான்.
கரெக்டு.
வேற என்ன அம்சமா சொல்லுதே?
என்ன என்ன பூலோகத்துல யாரோ வல்ல இருக்கலாம்.
என்ன? ஆ
அவனை கேட்ட வரமாகி அத்தா எரிக்க வரத்தை கொடுத்துருக்காவு. அந்த எரிக்க வரத்தை வாங்கிக்கிட்டு அவன் நம்ம மச்சானி எரிக்க வந்திருக்கான்.
சரி, அப்புறம் வேற இப்ப கதை சொல்லலையோ?
நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? சும்மா இருந்த, நீ சீக்கிரம் போய் என் புருஷனை கூட்டிட்டு வா.
அப்ப நடந்தது சொல்லியம்மா. அப்படியாம்மா?
ம் ம்
அண்ணங்கிட்ட சொல்லிட்டலா? நீ உன் குறைய அண்ணங்கிட்ட சொல்லிட்டலா?
ஆமாண்ணே.
அந்த மனுஷன் எங்க இருந்தாலும் சரி, அவர் குடும்பிய புடிச்சு எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
ஆ மூஞ்சில ஒரு கை வைக்காத, கோவப்படுவார்.
ஏமா
அவர் ஜடாமுடியில கை வச்சா கோவப்படுறாரு. அங்க ஒருத்தி இருக்கல்ல.
அங்க ஒருத்தி வச்சிருக்காரோ, தலையில ஒருத்தி வச்சிருக்காரோமா?
ஆமாண்ணே. ஆமா.
அதான் பொம்பளைய வந்து வா வந்தா சொல்லுவா தெரியுமா?
என்ன சொல்லுவா?
அவளவே தலையில தூக்கி வச்சு சமையும்.
அந்த தெற்கு தெருக்குள்ள இருக்காரா?
என்னது தெற்கு தெருல தெற்கு தெருல எல்லாரும் தான் இருக்கான்.
தெற்கு தெருவில் இருக்காரா? அவனை தலையில தூக்கி வச்சா நீ செம. என்னைய பார்த்தா அவனுக்கு அப்படித்தான் தெரியும் அப்படின்னு
ஆஹ்
அப்ப ஏதோ இருக்கு.
சொல்லுவாங்கப்பா.
சரி, இப்பதான் மேட்ரு வருது.
இவன் தானே எனக்கு எனக்கு இவன் தானம்மா வேணே.
அதனால ஏதோ நடக்கு.
ஏன் அப்படி பேருக்கு சொல்லுவாங்கப்பா, கோவம்
என்ன?
அதனால
வந்தா.
ஆமா கூறிவிட்டு
தங்கைக்கு ஆறுதல் வார்த்தை கூறிவிட்டு அத்தானை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று என் பெருமாளாகிய கோபால கண்ணன், என் பெரியாண்டவர், என் சாமி, என் குலதெய்வம் பெரியாண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா?
ஆமா கண்ணை ஆமா ஆமம்மோ
அத்தானை தேடி கண்டுபிடிக்க அவர் புலோல வந்தா எல்லாரும் எழுது.
ஆமா ஆ ரைட்டு.
ஏன்னா அத்தானை தேடி கண்டுபிடிக்க அவர் என்ன சுரத்தை எடுத்தார் தெரியுமா?
ஆமா எப்படிமா எடுத்தாரு?
மாடுமைக்கும் யாதவர் போல், மாடுமைக்கும் யாதவர் போல், கன்றுமைக்கும் கோனாரர் போல், கண்ணபிரான் கோலங்கொண்டார். காலில் வாறு செருப்பு மாட்டி, கருத்த கம்பளிய தோளில் போட்டு,
ஐயா.
புரட்ட கம்ப கையில் எடுத்து
கையில அடிச்சு
போல் சொரூபம் கொண்டு
சொல்லுவான் கொண்டே
மட்ட நம படுக்க சாத்தி கிட்ட நம இருவர் பேரும் தொட்ட நம தொண்ணி பேரும் என கன்று மேகும் போனார போல் கோனார கண்ணபிரான் கோலம் கொண்டு அப்படி போனே. ஆயிரம் ஆடு மாடுகளை பற்றி கொண்டு ஆடு மாடு மேய்க்கும் யாதவரை போல் கன்று மேய்க்கும் கோணாரை போல் சொருபத்தை எடுத்து
பத்தி கொண்டு யாதவரை போல அந்த நம்பியாரை போல நம்பியாரை போலயா எம்ஜிஆரை போலயா நம்பியாரை போல
நம்பியாரை போல் ஆயிரம் ஆடு மாடுகளை பற்றி கொண்டு என் பெருமாளாகிய கோபால கண்ணன் ஏன்னா எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமா கோபாலக்கண்ணை எங்கே வருகிறார்?
அத்தா ஒளிந்திருக்கிறாரே செவ்வரளி தோட்டம், அங்கே வந்தார் என் பெருமாளாகிய கண்ணன் அந்த பெரியாண்டவர் சுவாமி.
கரெக்ட். செவ்வரளி தோட்டத்துக்கு வராரு.
ஆமா,
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன்,
கண்ண வர்றான்.
தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
என் பெருமாளாகிய கோபால கண்ணன் ஆயிரம் ஆடு மாடுகளை பத்தி கொண்டு, ஆமா
கோவாலே என்ன
என்னடா இது
நேத்து வந்தோம் மாட்டை பத்துக்கிட்டு.
கண்ணோல நினைச்சு கதையில, ஐயோ புள்ள பதறுதுப்பா கதையில நினைச்சு அண்ணாச்சி பதறி அங்க பாத்துட்டாவா இங்க கதையில கதையில
ஆமா, நீங்க பதற பதற தானே வைக்கீங்க.
அது இல்ல கதையில பெருமாள் நினைக்காரு.
நானும் பதறி மாத்திரை போட்டிருக்கேன்.
கரெக்ட். என்னடா இது ஒரே பாலைவனமா இருந்துச்சே.
என்ன நேத்து நம்ம மாடு பத்திக்கிட்டு வந்தோம்.
எங்க அண்ணன் ஒருத்த மாடு மேய்க்கான், எரும மாடு.
என்ன மாடு?
ஆஹ் ஐயோ உடனே எழுதிக்கிட்டா இருப்பாவா?
அழகா மேய்க்கட்டும். ஆமா, கூட ரெண்டு மாடு எருமை பள்ளி வாங்கி விட்டு மேய்ப்போம்.
கரெக்ட். இது ஒரே பாலைவனமா இருந்துச்சே, திடீர்னு சோலைவனமா இருக்கு.
இருந்துச்சு இருக்க காரணம்.
ஒருவேளை நம்ம மச்சான் கண்ணு இங்க இருந்தாலும் இருப்பாரோ அப்படி நினைச்ச என் கண்ணனான என் பெரியாண்டவர் சுவாமி புல்லாங்குழல வாயில வச்சு வாசிக்க போறாரு.
ஆமா, புல்லாங்குழல வாயில வச்சா எடுக்காம ஊதுவாரு.
அதான் பெரியாண்டவர். அந்த இடத்துலதான் அவருக்கு பெரியாண்டவர் ஒரு பேர் வந்தது.
பத்தியா? அப்படி சொல்லுங்க, அப்படி ஊதிருக்காரு.
அப்படி அவர் ஏன பெருமாள் எந்த சொருபத்துக்கு எப்படி எடுத்தாலும் அந்த சொருபத்துக்கு அப்படியே இருப்பாரு,
பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்தி இருக்கும்.
பொருந்தி இருப்பாரு.
கண்ணை என்ன வேஷம் போட்டாலும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
அந்த வேஷத்துக்கு தகுந்தோடி அப்படி இருப்பாரு.
ஆமா.
சிலவருக்கு வேஷத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம இருப்பாங்க.
ஆ ஆ கரெக்ட்.
சிலவருக்கு வேஷம் போட்டா அழகா இருக்கும்.
ஆ ஆ ஆ என்ன வேஷம் போட்டாலும்.
என்ன வேஷம் போட்டாலும். ஆமா, எனக்கு ஒரு வேஷம் போட்டா அழகா இருக்கும்.
ஏன்னா அந்த வாட்டர் கேன்ல என்ன தம்பி அது என்னது?
புருட்டி
எனக்கு ஒண்ணு வேணுமே சர்பத்தை ஒண்ணு கொடு. கரெக்ட்.
அவசரப்படாங்க, இல்ல அவசரப்படி தாரா அப்படிங்காரு.
எனக்கு தேவைப்படுது அது. கரெக்ட்.
ஆஹ் நான் வந்து இப்ப ஒண்ணு கட்டியே ஒரு சாக்கே வருது.
ஏன்னா அதுல இல்ல அது கோயிலுக்குள்ள போது ஒண்ணுதான் நமக்கு வரும்.
எங்க போகுதோ?
நான் வந்து இந்த கோயில் வந்து எனக்கு ரொம்ப உரிமைனே.
அப்படியாம்மா?
யார்கிட்ட என்ன கேட்டாலும் நான் வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
அப்படியாம்மா?
ஆமா, அதே மாதிரி நான் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க இந்த ஊருக்கார மக்கள்.
அப்படி சொல்லுங்க.
ஏன்னா அவ்வளவு பாசம் என் மேல.
இருக்கலா இருக்குமில்ல பிறகு.
அதுல இந்த வீட்டுக்கார பெரியம்மா இருக்கு பாருங்க, ஆனா எனக்கு சொந்த வீடு மாதிரி.
ஆ அப்படியாம்மா?
அதான் என்ன திறந்து போட்டு போயிரு. பத்து வருஷமா நான் தான் அந்த வீட்டை பாதுகாத்துட்டு இருக்கேன்.
அதானே பாக்கேன். ஒரு நேரம் பாக்கேன் கீழே படுத்திருக்கிய, இன்னொரு நேரம் பாக்கேன் கட்டில படுத்திருக்கிய, இன்னொரு நேரம் பாக்கேன் அந்த அக்கா மேல தலையை வச்சு படுத்திருக்கிய, ஒரு நேரம் பார்த்தேன் சும்
நான் நாங்கெல்லாம் நேற்று நைட்டு படுத்திருந்தோம் அநியாயம்.
ஒரு நேரம் பார்த்தேன் சும்மா படுத்திருக்கிய, கீழே ஒண்ணு விரிக்காம.
கரெக்டு.
ஆ என்ன
ஆமா, அத மாதிரி என் பெருமாளாகிய கோபால கண்ண பச்சைக்காய் ஏழை அவர் என்ன செஞ்சார் தெரியுமா?
கண்ணே என்ன
ஓடோடி வந்து என் பெருமாள் புல்லாங்குழல் வாயில வச்சு வாசிக்காரு.
சரி, ஆமா, வாயில வச்சு ஊதுனார்னா அவ்வளவு பக்குவமா ஊதுவாருமா.
ஊருங்க பாப்போம் பெருமாள் பெரியாண்டவர் எப்படி வாசிக்காரு எப்படின்னா
எப்படி ஊதுவார் தெரியுமா தம்பி?
சொல்லு.
நம்ம ஊத்துக்கு கரெக்டா வாசிக்கணும் சரியா?
கரெக்டு. ஆஹ் பாப்பா சத்தம் போடுறாதீங்க, அவங்க ஊத்துல சத்தம்
ஆமா, நம்ம ஊத்து சத்தம் போட்டா கேட்காது, சரியா வராது. சரியா?
ஊருங்க.
சொரத்தை கரெக்டா பொத்த வேண்டாமோ?
சரி சரி, பத்தி ஊரு கண்ணு கண்ணை வாசிக்க போறாரு பெரியாண்டவர்.
பொத்தட்டுமா?
வாசிப்புல மகிழ் மகிமை.
சித்தாட கட்டிக்கிட்டு
சரி
சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மகிழாட வந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. அத்தான பார்த்து அத்தான பார்த்து
கண்ணை வாசிக்காருன்னா புல்லாங்குழல இப்படி வச்சு வாசிப்பாரு. நீங்க வாசிக்கிறது பிபி நாதஸ்வரம்னே, அது தப்பு.
நாதஸ்வரம்.
ஏமா அதுலதாம்மா சித்தாட கட்டிக்கிட்டு வாசிக்க முடியும், புல்லாங்குழல்ல வாசிக்க முடியாது.
அது வாசிக்க அது கண்ண பெருமாள் வேற வாசிக்காரு.
அவரு என்ன வாசிச்சாரு?
அவர் எப்படி வாசிக்காரு தெரியுமா?
எப்படி?
ஆடி வா பசுவே விளையாடி வா ஏ பசுவே பசுவே
ஆடி வா பசுவே, விளையாடி வா பசுவே, ஆடி வா பசுவே, விளையாடி வா பசுவே.
ஏ பசுவே பசுவே ஆடி ஆடி மாதத்திலே கேளாய் பசு கேளாய் பசு அருமனையும் பொழிந்த கால பாராய் பசுவே அங்கிருக்கும் அரளி பக்கம் வாங்கள் வாங்கள் பசுவே அங்கிருக்கும் அருகமுள்ளை மெல்ல பசு.
உங்கள் பசுவே.
அப்படி போடு. ஏழு சீங்குழல் சத்தம் கேட்டு சிவனாட சிவன் இருந்த அரளி தாளம் தவறாம ஆடுது.
சிவனாட சிவனிருக்கும் மரளிக்கொப்பும் சேர்ந்து ஆடுது.
ஆடும் கோப்பையும் ஆயன் பார்க்கிறார்.
ஓடி பார்க்க என்ன?
அப்ப நினைக்காரு, இந்த அரை மூட்டுக்கு தான் நம்ம மச்சான் இருக்காரு, அவர் நேர்மையா கூப்பிட்டா வரமாட்டாரு.
ஆமா, வரமாட்டாரு வரமா. ஏம்னா மத்த கொப்பெல்லாம் ஆடல, அந்த ஒத்த கொப்பு மட்டும் ஆடுது.
ஆஹ் உம் கரெக்ட்.
அப்படி ஆடணும்னா நம்ம பாட்டுக்கு அசைக்கணும்னா யாரும் அசைக்க முடியும்?
நம்ம மச்சான் மட்டும்தான் அசைப்பாரு, நம்ம மச்சானே தான் அப்படின்னு சொல்லி, ஏதோ மச்சானோ மச்சான்,
அப்ப இருப்பது கரெக்ட். அழகா இருக்கம்மா. இன்னொரு வாட்டி சொல்லுப்பா,
உம் மச்சானோ மச்சான்
நல்லா இருக்குமா? இன்னொரு வாட்டி சொல்லு.
போறேன் அப்படின்னு சொன்ன உடனே
நம்ம மச்சான் மச்சான் அழகா இருக்கு. ஒரே ஒரு ஆட்ட அத்தாம கூப்பிட்டு பார்ப்போம்.
அத்தானோ அத்தா
இப்படி ஒளிஞ்சு கிடக்க மனுஷன்கிட்ட போய் ரொமான்டிக்ல கூப்பிட்டா அவரு பாப்பாராமா?
ஆடுன கொப்பும் ஆடாம அசையாம நின்னுக்கிடுச்சு.
நீ கூப்பிட்டா அப்புறம் எப்படி நிக்கும்?
கரெக்ட். அப்ப நினைக்காரு என் பெருமாளாகிய கோபால கண்ணன், இவர் நேர்மையா கூப்பிட்டா வரமாட்டாரு, அவர் செய்த திரு விளையாடல் என்று சொன்னா தான் வருவாரு.
சரி, அப்படி சொல்லு. சொல்லி கேட்டா வருவாரு.
ஏ அத்தா, அரக்கனுக்கு வரம் கொடுத்தது மானம் இல்லையோ, அரளி முட்டில ஒளிஞ்சிருப்பது, அரளி முட்டில ஒளிஞ்சிருப்பது,
என்ன? அரக்கனுக்கு வரம் கொடுத்தது மானம் இல்லையா?
வெட்டிக்கு நீர் மண் சுமந்தது மானம் இல்லை,
மானம் இல்லையா?
பெரம்பாலே அடிகள் பட்டது, பெரம்பாலே அடிகள் பட்டது என்று அவர் செய்த திருவிளையாடல் சொன்ன உடனே இந்த சத்தத்தை காதுல கேட்டு பூக்குள்ள இருந்த மனுஷன் வெளியே வந்துட்டாரு.
ஆமா, சொன்ன போது வெளியில வந்துட்டாரு.
ஆமா, வெட்டுக்கு மண் சுமந்தது அரக்கம்னா தெரியாத, பெரம்பால அடிகள் பட்டது அரக்கம்னா தெரியும்.
வெளியில போயிட்டாரு. அவனுக்கு தெரியாத, அவனுக்கு தெரியாத, அதுவும் தெரியாத.
ஆஹ் வந்திருப்பது அப்படின்னு பூக்குள்ள இருந்த சிவபெருமா வெளியே வந்துட்டாரு.
உம் நம்ம மாப்பிள்ளதான் வெளியே வாராரு.
வாங்க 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 மாப்பிள்ள வாங்க வாங்க.
தண்ணின்னு குதிச்சாரு வெளியில.
ஆமா மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள.
வா மச்சா வாங்க, மச்சா வாங்க, மச்சா வாங்க. மச்சானு என்னையா?
யோ மானம் கட்டுரும்.
ஓ என்னையாச்சுன்னு நல்லா தானே பேசுனீரு.
என்னது?
இப்ப திடீர்னு மானம் கட்டணும்.
யோ மாப்பிள்ள, மரியாதையை கொடுத்து மரியாதையை பேசணும்.
கீழே உமக்கு மரியாதை இல்லாம நான் என்னையா பேசுறேன்?
நான் அந்த பூக்குள்ள இருக்கும்போது என்ன என்ன சொன்னீரு?
என்னையா சொன்னேன்?
என்னன்னு ஒண்ணு சொன்னேன்.
ஓ ஓ ஓ ஆமணைக்கு ஆமணைக்கு
யோ போறேன் புண்ணாக்கு என்னையா? யோ உங்க தங்கச்சி எனக்கு கட்டி கொடுத்திருக்கிறீரு, ஒண்ணு வேலையா கொடுத்த வேலையில
முளைக்காது. சரி, என்ன தெரியும், இது நான் எதிர்பார்த்ததான்.
என்ன மாப்பிள்ள என்ன மச்சான்?
வாங்க மாப்பிள்ள,
கேட்டவளுக்கு கேட்க
யோ உங்க தங்கச்சி எனக்கு கட்டி கொடுத்துருக்கீரு, மரியாதை கொடுத்து மரியாதை பேசுமியா?
மரியாதை இல்லாம என்ன பேசணுமா?
யோ பிட்டுக்கு மண் சுமந்தனும் மரமால் அடிபட்ட.
நீர் தானே விட்டு விட்டுக்கு மண் சுமந்தேரலாம்.
யோ யோ மதுரையில பிட்டுக்கு மண் சுமந்த பாண்டிய மண்ணே ஏதோ உறங்கிட்டோம்னு அடிச்சான்.
பாண்டிய மன்னமா அடிச்சாவலாவே.
ஆம்பளைக்கு ஆம்பளை அடிச்சாவே அதை ஒத்துக்கொள்ளுறேன்.
அப்படி ஒத்து அப்படி ஒத்து
யோ மாப்பிள்ளை நீ பெரிய, நீ பேசாதேமா, நீ பெரிய யோக்கியம்.
அப்படி ஒத்துக்கோரும்.
வாரவே புண்ணாக்கு. ஆயர்பாடி பட்டணத்துல ஆயிரம் கோயில்மார் வீட்டுல வெள்ளிய கலந்து தின்னாரு.
ஆமா
ஆயிரம் பேர் கண்பொருளை கெடுத்து அடி புண்ணு புண்ணு புண்ணா பாப்பா.
என்னதான்
இது மாதிரி இவன் பொம்பளை கையில அடிபட்டு வந்தான பாப்பா.
ஓ அப்படியா?
ஆஹ் எல்லாம் எனக்கு தான் சப்போர்ட். ஆமா
அப்படியாம்மா, நீ அப்படி செட்டப் பண்ணி கூட்டு வந்திருக்க.
ரொம்ப நேரம் அடிபட்டு பாரு, எவ்வளவு சுகமா இருக்குங்க.
இல்ல நீ அப்படி சொல்லி கூட்டிட்டு வந்து.
ஆஹ் கிடையாது. இப்ப என்னைய பிடிச்சிருக்கா, யாரெல்லாம் என்னை பிடிச்சிருக்கா கை தூச்சுனா என் சிங்க குட்டியும் என் செல்ல குட்டியும் கை தூக்கும். உன்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்லி கை தூக்க சொல்லி தூக்காது.
ஏ அம்மா, நான் ஒரு ஒரு கொஸ்டின் வைக்கட்டுமா?
என்ன? ஆ சரிங்க அக்கா.
இவங்களை யாரெல்லாம் பிடிச்சிருக்கு கை தூக்குங்க.
அழகு யாரெல்லாம் பிடிச்சிருக்கு கை தூக்கு தங்கங்களா? கை தூக்கு, கை கையில என்னை யாரெல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்க.
ஒண்ணு வருமா?
என் சிங்க குட்டியை எப்படி தூக்குதுன்னு பாரு.
நான் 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 தூக்கத்தான் செய்வான்.
ஆ ஆ
ஒரு நான் எண்ணிக்கிறேன். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பேர் கையை தூக்கியிருக்காங்க.
ஆ நீ கையை கீழே போடுங்க செல்ல குட்டி.
இன்னொரு கொஸ்டின் கையை பாருங்க. அடுத்தாப்புல அப்படி இவங்களை யாரெல்லாம் பிடிக்கல? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதிமூணு. எண்ணிக்கை விழுவது போவோம் அப்படி.
இந்த பிள்ளை கொஞ்சம் காட்டியில நீங்க சும்மா இருந்த எல்லாம் என் சிங்க குட்டின்னு.
ஆமா, அந்த கையை வைத்துல பதிமூணு தாரம் எண்ணி இருக்கோம்ல. ஆமா பிறகு
இந்த ஊர்க்கார பிள்ளைய பூரா எனக்கு எங்கன்னு பார்த்தாலும் சரிதான்.
ஆ
ஏதாவது கோயில் கொடைக்கு உள்ளுக்கு வந்தா கூட எங்க நீங்க வென்றலிங்கபுரத்துக்கு எங்க கோயிலுக்கு வந்தீங்களா ஐயன் கோயிலுக்கு அப்படின்னு எங்க வந்தாலும் சரிதான்.
ஆ ஆமா
வென்றிலிங்கபுரத்து மக்கள் பூரா ஆணோ பெண்ணோ சின்ன குழந்தை எனக்கு கேட்காம போகாதுன்னு.
ஆ என்னையும் தான்.
ஏன்னா அவ்வளவு பழக்கம் அந்த ஊருக்கு கிட்டத்தட்ட நானும் பத்து பதினோரு வருஷமா வந்துகிட்டு இருக்கேன்.
ஆமா
குருவுக்கு சேலை எப்படி இருக்கு எனக்கு சேலை யாராவது சொல்லியிருக்கீங்களாக்கா? நீங்களும் வந்து நான் நீங்க வரையில உங்க குரு சேலை நல்லா இருக்குன்னு நான் நான் சொல்லுவேன் எங்க குடத்துக்காரங்கிட்ட.
உங்களுக்கு ஆமா
நீங்க என்னைக்கு ஒரு சேலை நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களாக்கா? உங்க குரு சேலை சூப்பரா இருக்கு, என் சேலை நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா?
உங்களுக்கு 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 சேலை நல்லா இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
எவ்வளவு எங்களுக்கு எடுத்தல.
எப்படி சொல்லலாம்? எனக்கு நான் என்ன சொல்ல போறேன்னு அவனுக்கு தெரியும். உங்களுக்கு எடுத்து தந்தா தான் எனக்கு நல்லா இருக்கும்.
ஆமா.
நல்லாவே இல்லாட்டா நல்லா இருக்குமா? இப்ப நல்லா இருக்கு இருந்தாலும் நல்லா இல்லை. எங்களுக்கு லைட்டா போறாம இருக்கு.
வராம பிடிச்சவங்களா?
ஆ ஒண்ணு எடுத்து வந்தா நாங்களும் கொண்டு கொடுப்போம்ல.
அதனால யாருக்கு கொடுப்ப?
நான் கொடுக்க முடியும், ஆட்ட கொடுப்பேன்.
கரெக்ட். என் பெருமாளாகிய கோபால கண்ணன்.
ஆமா
யோ நம்ம ரெண்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தோம், வல்லரக்கம் வருவான், நம்ம ரெண்டும் சேர்த்து எரிச்சுட்டு போயிருவான்.
ஆமா ஆமா. இப்ப அதுக்கு ஒரு முடிவுக்கு ஒரு வழி பாரும்.
எப்படி வந்து தாய் பேசிட்டாங்க. அந்த குழந்தைக்கு அந்த பக்கம் போய் பாருங்க.
அப்படியா மாப்பிள்ள? மூணு தரம் போறாங்க சொல்லுமியா?
கரெக்ட். ஓ நம்ம நான் சொல்லுது கேளும். இந்த ஆடு மாடை பூரா மேயும், நான் அரக்கனை கொண்டுட்டு வந்துருவேன்.
என்னவே
நீ ஆடு மாடை மேயும், நான் அரக்கனை கொண்டு வரதே
நான் இந்த நாட்டாம நான் ஒரு பஞ்சாயத்துக்கு போறேன்.
என்னையா?
நான் உங்க வீட்டுல பொண்ணு கட்டிக்கிட்டு நான் மாடு வைக்கணுமாயா?
ஆஹ் ஏன் ஆபத்துக்கு பாவம்ல மேயுமியா?
எனக்கு மாடு மாடு மேய்ச்சி பழக்கம் இல்லை.
நான் சொல்லித்தரேன் மச்சான், மச்சான் நான் சொல்லித்தரேன் என்று சொல்லி ஆடு மாடு மேய்க்கும் யாதவரை போல், கன்று மேய்க்கும் கோணாரை போல் என் பெருமாள் சொர்க்கத்தை எடுத்து அத்தானை ஆடு மாடு மேய்க்க வைத்து விட்டு, யோ மச்சான் மாட்டுக்காரையே மச்சான் மாட்ட கொஞ்சம், மாட்டுக்காரையே மச்சான் மாட்ட கொஞ்சம், காட்டில் பச்சை பயிர் இருக்கு,
அப்படி நான் மேய்க்கேன். ஆமா, யாதவரை போல ஆமா. எடுத்து ஆமா. என்ன மாப்பிள? ஆமா. காவல்காரன் காத்திருக்கான்.
காட்டில் பச்சை பயிர் இருக்கு,
என் காவல்காரன் காத்திருக்கான்.
ஆட்டப்பட்ட மயில பார்த்து தோட்டம் மேல பாக்குதையா.
இத பார்த்து தோட்டமே.